அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் 9ஆம் வகுப்பு தமிழ் ஓல்டு புத்தகம் இயல் 4 நம்ம வந்து பார்க்க போகிறோம். டோட்டலாக பார்த்தீங்கன்னா லைன் பை லைன் கொஷின் ஒரு 68 கொஷின் நம்ம வந்து கவர் பண்ணியிருக்கோம். அதாவது இலக்கணம், இயல் 4ல் இலக்கணம். ஸோ என்னென்ன தலைப்புகள் வந்து இந்த வீடியோவில் கவர் ஆகுதுன்றதை பார்த்தலாம். பகாப்பதம், பகுப்பதம், பகுபத உறுப்புகள், ஒரு பொருள் குறித்த பல சொற்கள், தமிழ் சொல்லறிவோம். ஸோ இந்த 4 தலைப்பில் இருந்து தான் 68 கொஷின்ஸ் நம்ம வந்து கவர் பண்ணியிருக்கோம். ஏற்கனவே 6th old Tamil முடிச்சிட்டோம், 7th முடிச்சாச்சு, 8th முடிச்சாச்சு, இப்போ 9th வந்து போயிட்டுருக்கு. கீழே டிஸ்கிரிப்ஷனில் ஒரு பிளேலிஸ்ட் வந்து கொடுக்குறேன். ஒரே ஒரு பிளேலிஸ்ட் தான், கிளிக் பண்ணிங்கன்னா 6த்துலேருந்து இப்போ 9th இந்த இயல் 4 வரைக்கும் ஒரே பிளேலிஸ்ட்டில் வந்து இருக்கும். நீங்கள் வந்து அந்த ஒரே ஒரு பிளேலிஸ்ட் மட்டும் போதும், நீங்கள் 6த்துலேருந்து 10th வரைக்கும் நம்ம வந்து முடிச்சு கொடுத்துருவோம். ஸோ பிளேலிஸ்ட்டு கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணிக்கலாம். வீடியோக்குள்ளே போகலாம். முதல் தலைப்பு பகாப்பதம் பகுப்பதம். ஃபஸ்ட்டு கொஷின் பாருங்கள். ஓர் எழுத்து தனித்தேனும் ஒன்றுக்கும் மேற்பட்ட எழுத்துக்கள் தொடர்ந்தேனும் ஒரு பொருளை உணர்த்துமானால் அது டேஸ் எனப்படும். சொல். ஓர் எழுத்து தனித்தேனும் ஒன்றுக்கு மேற்பட்ட எழுத்துக்கள் தொடர்ந்தேனும் ஒரு பொருளை உணர்த்துமானால் அது சொல் எனப்படும். சொல் என்பதன் வேறு பெயர்கள், இதெல்லாம் எக்ஸாம்பிள் கொஷின் கேட்டிருக்காங்க. பதம், மொழி, கிளவி. சொல் என்பதன் வேறு பெயர்கள் வந்து பதம், மொழி, கிளவி. பதம் எத்தனை வகைப்படும்? பதம் வந்து 2 வகைப்படும். பகுபதம், பகாப்பதம். பதம் 2 வகைப்படும், பகுபதம், பகாப்பதம். பிரித்தால் பொருள் தராத சொல் எதுனா பகாப்பதம். பிரித்தால் பொருள் தராத சொல் தான் பகாப்பதம். ஐந்தாவது கொஸ்டின் பாருங்க. பெயர், வினை, இடை, உரி ஆகியவற்றின் அடிப்படையில் பகாப்பதம் எத்தனை வகைப்படும்? பகாப்பதம் வந்து 4 வகைப்படும். பெயர், வினை, இடை, உரி ஆகியவற்றின் அடிப்படையில் பகாப்பதம் எத்தனை வகைப்படும்? 4 வகைப்படும். இந்த 4 வகைகள் பாருங்க. பெயர் பகாப்பதம், வினை பகாப்பதம், இடை பகாப்பதம், உரி பகாப்பதம். நெக்ஸ்ட் ஆறாவது கொஷின், பெயர் பகாப்பதம் எடுத்துக்காட்டு தருக. அதற்கான எடுத்துக்காட்டு பாருங்கள். மரம், நாய், நீர். பெயர் பகாப்பதத்திற்கான எடுத்துக்காட்டு மரம், நாய், நீர். வினை பகாப்பதம் அதற்கான எடுத்துக்காட்டு பாருங்கள். உன், கான், எடு. ஸோ இதெல்லாம் வினை பகாப்பதத்திற்கான எடுத்துக்காட்டு. உன், கான், எடு. இடை பகாப்பதம் அதற்கான எடுத்துக்காட்டு பாருங்கள். தில், மண், பிற. ஸோ இதெல்லாம் இடை பகாப்பதம். தில், மண், பிற.
உரி பகாப்பதம் எடுத்துக்காட்டு தருக. சால, நனி, கடி, உரு. உரி பகாப்பதம், அதற்கான எடுத்துக்காட்டு வந்து சால, நனி, கடி, உரு. நெக்ஸ்ட்டு 10வது கொஷின், இடைச்சொல்லும் உரிச்சொல்லுமே டேஸாக இருக்கும். என்ன அப்படின்னா பகாப்பதமாக இருக்கும். இடைச்சொல்லும் உரிச்சொல்லும் பகாப்பதமாகவே இருக்கும். ஸோ நெக்ஸ்ட்டு 11வது கொஷின், பகுதி, விகுதி, இடைநிலை என பிரிக்கப்படும் பதம் டேஸ் எனப்படும். பகுபதம். பகுதி, விகுதி, இடைநிலை என பிரிக்கப்படும் பதம் பகுபதம் எனப்படும். நெக்ஸ்ட் 12வது கொஷின், பகுபதம் எத்தனை வகைப்படும்? பகுபதம் வந்து 2 வகைப்படும். பெயர் பகுபதம், வினை பகுபதம். பகுபதம் வந்து 2 வகைப்படும். பெயர் பகுபதம், வினை பகுபதம். ஸோ நெக்ஸ்ட்டு 13வது கொஷின், பெயர் பகுபதம் எதன் அடிப்படையில் தோன்றும்? பாருங்க, பொருள், இடம், காலம், சினை, குணம், தொழில். பெயர் பகுபதம் எதன் அடிப்படையில் தோன்றும்? பொருள், இடம், காலம், சினை, குணம், தொழில். பெயர் பகுபதம் தோன்றும் இடங்கள் எத்தனை அப்படின்னா 6 இடங்கள். மேலே பார்த்த அதே கொஷின் தான். பெயர் பகுபதம் தோன்றும் இடங்கள் வந்து 6 இடங்கள். அந்த 6 இடங்கள் தான் நம்ம கீழே கொடுத்துருக்காங்க பாருங்கள். பொருள், இடம், காலம், சினை, குணம், தொழில். பொருட்பெயர் எடுத்துக்காட்டு தருக. பொருட்பெயர் பொன்னன். அதை பாருங்கள் பிரிச்சிருக்காங்க. பொன் ப்ளஸ் இன் ப்ளஸ் அன் அப்படின்னு பிரிச்சிருக்காங்க. அதில் பொன் என்பது பொருள். பொன் அப்படின்னா இப்போ கோல்டு, தங்கம். ஸோ பொருட்பெயருக்கான எடுத்துக்காட்டு எது? பொன்னன். இடப்பெயர் எடுத்துக்காட்டு தருக. ஊரன். ஊர் ப்ளஸ் அன்னு பிரிச்சிருக்காங்க. அதில் ஊர் என்பது இடம். ஸோ இடப்பெயருக்கான எடுத்துக்காட்டு ஊரன். அதில் ஊர் என்பது இடத்தை குறிக்கிறது, அதனால தான் இடப்பெயர். காலப்பெயர் எடுத்துக்காட்டு தருக. ஆதிரையான். அதை பிரிச்சிருக்காங்க பாருங்கள். ஆதிரை ப்ளஸ் இ ப்ளஸ் ஆன். அதில் ஈ என்பது உடம்படுமை. உடம்படுமை வந்து ஈ வரும், ஈ வரும், இவ்வு வரும். இது ரெண்டுமே உடம்படுமையாக வந்து வரும். இதில் ஆதிரை என்பது காலத்தை குறிப்பதால் இது காலப்பெயர். ஆதிரை என்பது காலத்தை குறிப்பதால் இது காலப்பெயர். சினை பெயருக்கான எடுத்துக்காட்டு தருக. கண்ணன். கண் ப்ளஸ் இன் ப்ளஸ் அன் அப்படின்னு பிரிச்சிருக்காங்க. இதில் கண் என்பது சினை. சினைனா ஒரு உறுப்பை குறிக்கக்கூடியது தான் சினை. சினை பெயருக்கான எடுத்துக்காட்டு வந்து கண்ணன். பண்பு பெயர் எடுத்துக்காட்டு தருக. இப்போ கரியன், அதை பிரிக்கும் போது கருமை ப்ளஸ் அன் அப்படின்னு வருது. கருமை என்பது ஒரு பண்பு குறிக்கக்கூடியது. ஸோ பண்பு பெயருக்கான எடுத்துக்காட்டு வந்து கரியன்.
தொழிற்பெயர் எடுத்துக்காட்டு தருக. இப்போ நடிகன், நடிகனை வந்து பிரிக்கும் போது நடி ப்ளஸ் இக்கு ப்ளஸ் அன் அப்படின்னு பிரிக்கிறாங்க. நடிகன், அதில் இக்கு என்பது பெயரிடை நிலை அப்படின்றது சொல்லியிருக்காங்க. இக்கு என்பது பெயரிடை நிலை. இல்லை நடித்தல் என்பது தொழிலை குறிப்பதால் நடிகன் என்பது தொழிற்பெயர். பகுதி, விகுதி, இடைநிலை முதலியனவாக பகுக்கப்படும் வினைமுற்று டேஸ் எனப்படும். வினை பகுப்பதம். பகுதி, விகுதி, இடைநிலை முதலியனவாக பகுக்கப்படும் வினைமுற்று வினை பகுப்பதம் எனப்படும். இப்போ வினை பகுபதம் எடுத்துக்காட்டு தருக. விடை வந்து செய்தான். இப்போ வினை பகுபதத்துக்கான எடுத்துக்காட்டு வந்து செய்தான். செய்தானை பிரிக்கும் போது செய் ப்ளஸ் இத்து ப்ளஸ் ஆன் அப்படின்னு வந்து பிரிக்கலாம். இப்போ செய் என்பது பகுதி எனும் தொழில். இப்போ செய் என்பது ஒரு செயலை செய்யக்கூடிய ஒரு தொழிலை குறிப்பதால் செய் என்பது பகுதி எனும் தொழில். இத்து என்பது இடைநிலை எனும் இறந்த காலம். இடையில வரக்கூடியது இத்து, அது வந்து இறந்த காலமாக இருக்குது. இத்து என்பது இடைநிலை எனும் இறந்த காலம். ஆண் என்பது விகுதி எனும் ஆண்பால். ஆண் என்பது ஆண்பாலை குறிக்குது. அதே மாதிரி விகுதியில் வந்திருக்கு, விகுதி எனும் ஆண்பால். ஸோ வினை பகுபதத்துக்கான எடுத்துக்காட்டு எது? செய்தான். பகுபத உறுப்புகள் யாவை? பகுபத உறுப்புகள் வந்து மொத்தம் ஒரு ஆறாக வந்து பிரிக்கலாம். பகுபத உறுப்புகளை பகுதி, விகுதி, இடைநிலை, சந்தி, சாரியை, விகாரம். பகுபத உறுப்புகள் எத்தனை அப்படின்னா 6. 6. பகுதி, விகுதி, இடைநிலை, சந்தி, சாரியை, விகாரம். பகுபதத்தில் முதலில் நின்று பொருள் தரும் முதல்நிலையை டேஸ் என்பர். என்ன அப்படின்னா பகுதி என்பர். பகுபதத்தில் முதலில் நின்று பொருள் தரும் முதல்நிலையை, முதலில் நின்று பொருள் தரும் முதல்நிலையை பகுதி என்பர். பகுதி பெரும்பாலும் டேஸ் வினையாக வரும். ஆன்சர் வந்து ஏவல் வினையாக வரும். பகுதி பெரும்பாலும் ஏவல் வினையாக வரும். அதற்கான எடுத்துக்காட்டு பாருங்கள் 26ல் பகுதி, அதற்கான எடுத்துக்காட்டு தருக. படித்தான். படி என்பது பகுதி, ஒரு ஏவல், ஒரு படி அப்படின்ற ஒரு செயலை செய்யக்கூடிய ஒரு ஏவல். ஓடினான், ஓடு என்பது ஒரு பகுதி. வந்தான், வா என்பது ஒரு பகுதி. இதெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு ஏவல் வினையாக வந்திருக்கு பகுதி. பகுபதத்தில் இறுதியில் நிற்பது எது அப்படின்னா விகுதி. பகுபதத்தில் இறுதியில் நிற்பது விகுதி. விகுதி எதனை காட்டும்? திணை, பால், எண், இடம். விகுதி எதனை காட்டும்? திணை, பால், எண், இடம் ஆகியவற்றை வந்து காட்டும். விகுதி எடுத்துக்காட்டு தருக. இப்போ நடந்தான், அதில் நடந்தான்ல விகுதி பார்த்திங்கன்னா ஆண் என்பது விகுதி. இது பார்த்திங்கன்னா ஆண்பால் விகுதி.
ஆண் என்பது ஆண்பால் விகுதி. நடந்தால் ஆள் என்பது பெண்பால் விகுதி. நடந்தனர் அர் என்பது பலர்பால் விகுதி. நடந்தது தூ என்பது ஒன்றன்பால் விகுதி. நடந்தன ஆ என்பது பலவின்பால் விகுதி. ஸோ ஆண்பால், பெண்பால், பலர்பால், ஒன்றன்பால், பலவின்பால் அதற்கான விகுதிகள் பாருங்கள். ஆண், ஆள், அர், தூ, ஆ. பகுதிக்கும் விகுதிக்கும் இடையில் வருவது எது அப்படின்னா இடைநிலை. பகுதிக்கும் விகுதிக்கும் இடையில் வருவது இடைநிலை. இடைநிலை காலம் காட்டுவதனால் டேஸ் எனவும் கூறுவர். என்ன அப்படின்னா காலம் காட்டும் இடைநிலை. இடைநிலை காலம் காட்டுவதனால் காலம் காட்டும் இடைநிலை எனவும் கூறுவர். இடைநிலைகளின் வகைகள் மொத்தம் ஒரு 4 வகை இடைநிலைகள் வந்து இருக்குது. இப்போ நிகழ்கால இடைநிலை, நிகழ்கால இடைநிலை, இறந்த கால இடைநிலை, எதிர்கால இடைநிலை, எதிர்மறை இடைநிலை. அதற்கான எடுத்துக்காட்டு நம்ம வந்து பின்னாடி பார்க்கலாம். இடைநிலைகளின் வகைகள் வந்து 4. நிகழ்கால இடைநிலை, இறந்த கால இடைநிலை, எதிர்கால இடைநிலை, எதிர்மறை இடைநிலை. இப்போ நிகழ்கால இடைநிலைக்கான எடுத்துக்காட்டு பாருங்கள். கிரு, கின்று, ஆ நின்று. நிகழ்கால இடைநிலைக்கான எடுத்துக்காட்டு வந்து கிரு, கின்று, ஆ நின்று. இப்போ கிரு அப்படின்னா அது பாருங்கள் உண்கிறான். அதை பிரிக்கும் போது உன் ப்ளஸ் கிரு ப்ளஸ் ஆன். அப்போ வந்து இது ஒரு நிகழ்கால இடைநிலை. உண்கிறான், உண்கிறான்றது நிகழ்காலத்தை குறிக்குது. கின்று எடுத்துக்காட்டு தருக உண்கின்றான். பாருங்க, உண்கின்றான் பிரிக்கும்போது உன் ப்ளஸ் கின்று ப்ளஸ் ஆன், உண்கின்றான். ஆனின்று உண்ண நின்றான். இப்போ உன் ப்ளஸ் ஆ நின்று ப்ளஸ் ஆன், உண்ண நின்றான். ஸோ நிகழ்கால இடைநிலை வந்து கிரு, கின்று, ஆனின்று. இறந்த கால இடைநிலைகள் இத்து, இட்டு, இரு, இன்னு. இறந்த கால இடைநிலைகள் வந்து இந்த 4 ஞாபகம் வச்சுக்கோங்க. இத்து, இட்டு, இரு, இன்னு. அதற்கான எடுத்துக்காட்டு பாருங்கள். பார்த்தான். பார் ப்ளஸ் இத்து ப்ளஸ் இத்து ப்ளஸ் ஆன், பார்த்தான். உண்டான். உன் ப்ளஸ் இட்டு ப்ளஸ் இட்டு ப்ளஸ் ஆன், உண்டான்.
கொண்டாரா
பாடினான்.
ಇಳಿಸ್ತೀನಿ ಅದೇ.
பாடு ப்ளஸ் இன் ப்ளஸ் ஆன், பாடினான். ஸோ அதில் வந்துருக்கு பாருங்கள், இத்து, இட்டு, இன்னு இந்த மூணுமே வந்திருக்கு இறந்த கால இடைநிலைகள்.
இருங்க, கேட்டு பார்க்குறேன். அவங்க காசு.
எதிர்கால இடைநிலைகள் இப்போ இவ்வு. எதிர்கால இடைநிலைகள் வந்து இப்போ இவ்வு.
உண்பான் பாருங்க, உன் குட் ப்ளஸ் இப்பு ப்ளஸ் ஆன். அப்போ இப்பு என்பது எதிர்கால இடைநிலை. உண்பான். வருவான், வா வரு ப்ளஸ் you plus on. இப்போ யூ என்பது எதிர்கால இடைநிலை. வருவான், உண்பான் எல்லாமே எதிர்காலத்தை குறிக்கக்கூடிய சொற்கள். அதில் வந்து இப்போ யூ வந்து எதிர்கால இடைநிலை. எதிர்மறை இடைநிலைகள் இல் அல் ஆ. எதிர்மறை இடைநிலைகள் வந்து இல் அல் ஆ. அதற்கான எடுத்துக்காட்டு பாருங்கள். உண்டிலன், உன் ப்ளஸ் இட்டு ப்ளஸ் இல் ப்ளஸ் அன், உண்டிலன். காணலன், கான் ப்ளஸ் அல் ப்ளஸ் அன், காணலன். பாரான், பார் ப்ளஸ் ஆ ப்ளஸ் ஆன், ஆன், பாரான். பாருங்க, இல் அல் ஆ இது மூணுமே வந்து எதிர்மறை இடைநிலைகள். பகுதிக்கும் இடைநிலைக்கும் இடையில் வந்து சந்திக்க வைப்பது எது அப்படின்னா சந்தி. பகுதிக்கும் இடைநிலைக்கும் இடையில் வந்து சந்திக்க வைப்பது சந்தி. சந்திக்கான எடுத்துக்காட்டு பாருங்கள், பார்க்கிறான், கடையார். பார் ப்ளஸ் இக்கு ப்ளஸ் கிரு ப்ளஸ் ஆன், பார்க்கிறான். இதில் இக்கு என்பது சந்தி. கடையார், கடை ப்ளஸ் இ ப்ளஸ் ஆர், இதில் இ என்பது சந்தி. பெயர்ச்சொல்லையும் வினைச்சொல்லையும் சார்ந்து வருவது எது அப்படின்னா சாரியை. பெயர்ச்சொல்லையும் வினைச்சொல்லையும் சார்ந்து வருவது சாரியை. இடைநிலைக்கும் விகுதிக்கும் இடையில் வருவது, இடைநிலைக்கும் விகுதிக்கும் இடையில் வருவது தான் சாரியை. இப்போ பகுதிக்கும் இடைநிலைக்கும் இடையில் வருவது சந்தி, இடைநிலைக்கும் விகுதிக்கும் இடையில் வருவது சாரியை. இப்போ சாரியைக்கான எடுத்துக்காட்டு பாருங்கள். உண்டனன், அதை பிரிக்கும் போது உன் ப்ளஸ் இட்டு ப்ளஸ் அன் ப்ளஸ் அன், இந்த அன் தான் பார்த்தீங்கன்னா சாரியை. சாரியைக்கான எடுத்துக்காட்டு உண்டனன். சாரியைகளை காண்க. ஸோ என்னென்ன எழுத்துக்கள் வரும்னு கொடுத்துருக்காங்க பாருங்கள். அன், ஆன், இன், அல், அற்று, இற்று, அத்து, அம். ஸோ இந்த வேர்ட்ஸ் எல்லாம் வந்து சாரியைகளாக வந்து வரும். பகுதி, இடைநிலை, விகுதி போன்றவை சேரும்போது இடையில் ஏற்படும் மாறுபாடு டேஸ் எனப்படும். அதான் வந்து விகாரம். பகுதி, இடைநிலை, விகுதி போன்றவை சேரும்போது இடையில் ஏற்படும் மாறுபாடு விகாரம் எனப்படும். வந்தான் எனும் சொல்லில் வா என்பது பகுதி, வ என குறைந்து வருவது விகாரம். வந்தான் எனும் சொல்லில் வா எனும் பகுதி வா என குறைந்து வருவது விகாரம். ஸோ நெக்ஸ்ட் மாதிரி வினாக்கள். டேஸ் என்பது பெயர் பகுபதமாகும். இதில் வந்து கண்ணன் என்பது ஒரு பெயர் பகுபதம்.
இடைச்சொற்கள் டேஸ் பதம் ஆகும். இடைச்சொற்கள் பார்த்திங்கன்னா பகாபதம். இடைச்சொல்லும் உரிச்சொல்லும் பகாபதங்களாக வரும். மதுரையான் டேஸ் பெயர் பகுபதமாகும். மதுரையான் என்பது அதிலே வந்து ஊர் பெயர் வந்திருக்கு. அப்போ வந்து இடம், மதுரையான் என்பது இடம், இடம் பெயர் பகுபதமாகும். பகுபதத்தில் குறைந்த அளவு இருக்க வேண்டிய உறுப்புகள் எது அப்படின்னா பகுதி விகுதி. பகுபதத்தில் குறைந்த அளவு இருக்க வேண்டிய உறுப்புகள் வந்து பகுதி விகுதி. ஏவல் வினையாக அமைவது டேஸ் ஆகும். நம்ம ஏற்கனவே பார்த்தோம் பகுதி. ஓடினான் அப்படின்னா ஓடு, இப்போ படிக்கிறான்னா படி. ஏவல் வினைவாக அமைவது பகுதி. இல் எனும் எதிர்மறை இடைநிலை அமைந்துள்ள வினைச்சொல். இல் எனும் எதிர்மறை இடைநிலை. ஆன்சர் வந்து கண்டிலன். அதிலே வருது கண்டிலன். செய்தான் இச்சொல்லில் அமைந்துள்ள இடைநிலை. அதில் வந்து செய்தான் இத்து வருது. செய்தான் இச்சொல்லில் அமைந்துள்ள இடைநிலை வந்து இத்து. 54 பொறுத்துக. ஸோ டைரெக்டாகவே கொடுத்துட்டோம். பொருட்பெயர் பகுபதம். பொன்னன், அதில் பொன் என்ற அந்த பொருள் இருக்குது, அதனால் பொருட்பெயர் பகுபதம். இடப்பெயர் பகுபதம் சென்னையான். சென்னை என்பது ஒரு ஊரை குறிப்பதால் அது இடப்பெயர் பகுபதம். காலப்பெயர் பகுபதம் சித்திரையான். சித்திரை என்பது காலத்தை குறிப்பதால் அது காலப்பெயர் பகுபதம். சினை பெயர் பகுபதம் மூக்கன். மூக்கு என்ற ஒரு உறுப்பு சினையை குறிப்பதால் சினை பெயர் பகுபதம். நெக்ஸ்ட்டு பொறுத்துக பாருங்கள், அதுவும் டைரெக்டாக இருக்குது. வருவான். வருவான் வந்து எதிர்கால இடைநிலை. காணான் எதிர்மறை இடைநிலை காணான். பார்த்தான் இறந்த கால இடைநிலை. நடக்கிறான் நிகழ்கால இடைநிலை. ஸோ படிக்கும் போதே நமக்கு அதில் இருக்கக்கூடிய மீனிங் புரியும். நெக்ஸ்ட்டு 56வது கொஷின், சொற்களை வகைப்படுத்துதல், பெயர் சொற்கள். ஸோ பாருங்கள், மார்கழி, மயிலம், தாமரை, கால், இதெல்லாம் வந்து பெயர் சொற்கள். வினை சொற்கள் நடந்தான், பாடினான், எழுதினான், வென்றான், இதெல்லாம் பார்த்திங்கன்னா வினை சொற்கள். 57 பாருங்கள், அதே மாதிரி சொற்களை வகைப்படுத்தல், இடைச்சொற்கள், உரிச்சொற்கள், அந்த நாலுமே கொடுத்துருக்காங்க. பெயர், வினை, இடை, உரி, அதற்கான நான்குமே எடுத்து. இடைச்சொற்கள் பாருங்கள், உம், என்று, கொள், அம்ம, ஆனால், மற்று. உரிச்சொற்கள் வந்து சால, உரு, கடி, தவ, இதெல்லாம் உரிச்சொற்கள். ஸோ அடுத்த தலைப்பு ஒரு பொருள் குறித்த பல சொற்கள். இப்போ அழகு அப்படின்னா பொலிவு, எழில், வனப்பு. இது வந்து வனப்பு, ஸ்பெல்லிங் மிஸ்டேக் இருக்குது, சிலபஸில் இருக்குது, ஒரு முக்கியமான டாபிக். அழகுனா பொலிவு, எழில், வனப்பு. இரக்கம்னா அருள், பரிவு, கருணை. இரக்கம்னா அருள், பரிவு, கருணை.
கிளி அப்படின்னா தத்தை சுகம் கிள்ளை. கிளி அதனுடைய பல சொற்கள் பார்த்திங்கன்னா தத்தை சுகம் கிள்ளை. இப்போ மலைனா வெற்பு சிலம்பு பொறுப்பு. மலைனா வெற்பு சிலம்பு பொறுப்பு. கதிரவன் சூரியன் பகலவன் ஞாயிறு. சூரியன் பகலவன் ஞாயிறு. கதிரவன் வந்து சூரியன் பகலவன் ஞாயிறு. வயல் அப்படின்னா செய் கழனி புலனம். வயல்னா செய் கழனி புலனம். இப்போ கடல்னா ஆழி பறவை பௌவம். கடலை குறிக்கும் வேறு பெயர்கள் நம்ம வந்து தனியாகவே வீடியோ போட்டிருக்கோம். நியூ புக்கில் 7th வந்து இருக்கும். ஆழி பறவை பௌவம்.
அன்னைக்கே பையன் தான் நடிக்கிறீங்க.
நெருப்பு அப்படின்னா தீ அனல் கனல். நெருப்பு அது பார்த்திங்கன்னா தீ அனல் கனல். தமிழ் சொல்லறிவோம். சமஸ்தானம் அப்படின்னா அரசு. சமஸ்தானம்னா அரசு. முக்கியஸ்தர் அப்படின்னா முதன்மையானவர். முக்கியஸ்தர்னா முதன்மையானவர். சினிமா தியேட்டர் அப்படின்னா திரையரங்கம். சினிமா தியேட்டர் வந்து திரையரங்கம். கார் அப்படின்னா மகிழுந்து. கார்னா மகிழுந்து. ஸோ நெக்ஸ்ட் அதனுடைய தொடர்ச்சி தான் தமிழ் சொல்லறிவோம். ஏரோப்ளேன் வானூர்தி. ஏரோப்ளேன் வந்து வானூர்தி. இலாக்கா வந்து துறை. இலாக்கானா துறை. அப்பாயின்மெண்ட் பணி அமர்த்துதல். அப்பாயின்மெண்ட் வந்து பணி அமர்த்துதல். பிரதானம் அப்படின்னா முதன்மை. பிரதானம் வந்து முதன்மை. டிபார்ட்மெண்டல் ஸ்டோர் பல பொருள் அங்காடி. டிபார்ட்மெண்டல் ஸ்டோர் வந்து பல பொருள் அங்காடி. தமிழ் சொல்லறிவோம். விஞ்ஞானம். விஞ்ஞானம்னா அறிவியல். விஞ்ஞானம்னா அறிவியல். பஸ் அப்படின்னா பேருந்து. பஸ்னா பேருந்து. ரயில் தொடர் வண்டி. ரயில் வந்து தொடர் வண்டி. கஜானா கருவூலம். கஜானா வந்து கருவூலம். உத்தியோகஸ்தர் அலுவலர். உத்தியோகஸ்தர் வந்து அலுவலர். ஸோ இதோட 9th standard old book Tamil இலக்கணம் 4 வந்து இயல் 4 வந்து கம்ப்ளீட் பண்ணிட்டோம். ஸோ மொத்தம் இது பார்த்திங்கன்னா 10 இயல் வந்து வரும். ஒரு பழைய புக்கில் இருந்து தான் இது 10 இயல் வரும். நம்ம இன்னும் ஒரு 6 இயல் நம்ம முடிச்சிட்டோம்னா 9th முடிஞ்சு 10th வந்து நம்ம அடுத்து மூவ் பண்ணிடலாம். ஸோ 10th வரைக்கும் முடிச்சதுமே இதில் இன்னும் எக்ஸ்ட்ரா என்னென்ன தேவை அப்படின்றதெல்லாம் ஆட் பண்ணி ஒரு புத்தகமாக வந்து வெளியிட்டுடலாம். Thank you.